எகிப்து நாட்டுல பிரமிட் இருக்கு. மத்திய அமெரிக்காவுல மாயன் மலைக இருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாட்டிலேயே பிரமிட் மாதிரி மலைக இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இவை இயற்கை அற்புதமா? இல்லையெனில் மாறுபட்ட கட்டுமான ரகசியமா? தமிழ்நாட்டின் கரூர் அருகே உள்ள வெட்டுவன்கரை, தஞ்சாவூரின் அருகே உள்ள மலைமலை, அதுலயும் மேலா கொல்லிமலை, கால்ராயன் மலை, இவை அனைத்தும் ஒரே மாதிரியான வடிவத்தை எடுத்த மலைகள். மூன்று கோணங்களும் நேர்த்தியான உச்சி புள்ளியும் உள்ளத பாத்தீங்கன்னா நமக்கு சும்மா ஒரு பிரமிட் போல காட்சி அளிக்கும். இந்த மலைகளை சுற்றியுள்ள கிராம மக்கள் சொல்லும் ஒரு மர்ம நம்பிக்கை இருக்கு. இவை இயற்கை மலை இல்லை, பழங்கால சித்தர்கள் உருவாக்கிய சக்தி மையங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சில இடங்களில் அண்டாளர் அல்லது பைரவர் சிலைகள், மலைக்குள் செல்லும் சுரங்க வழிகள் கூட இருக்கின்றன. இந்த மலைகளை மேலிருந்து ட்ரோன்ல பாத்தீங்கன்னா பொதுவா ஒரே மாதிரியான வடிவம் பிரமிட்ல இருந்தாலும் அது ஒரே கோணத்தில் மேலெழும் வகையில் கட்டப்பட்ட மாதிரி இருக்கும். இது இயற்கையாக எப்படி சாத்தியம்? சில விஞ்ஞானிகள் சொல்றாங்க, இது எல்லாம் புவியின் இயக்கத்தால உருவான இயற்கை வடிவம். ஆனா சில வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் மறுபடியும் கேள்வி எழுப்புறாங்க. அப்படி இருந்தா ஏன் இந்த மாதிரி பிரமிட் வடிவங்கள் வேறு மாநிலங்கள்ல அதிகமா இல்ல? இந்த மலைகள் அருகே சில ரகசியமான ஸ்பந்தனங்களை பரிசோதிக்க முயற்சி நடந்ததுன்னு கூட சொல்றாங்க.
இந்த மலைகள் மட்டும் ஒரு நேர்கோட்டில் இருக்கு. கீழே சில பசுமை பரப்புகளும் மேல் சில ஆழ்ந்த பள்ளத்தாக்குகளும் இருக்கு. சிலர் இந்த இடங்களை சக்தி மையமா, சமய பயிற்சிக்கான இடமா அப்படின்னு சொல்றாங்க. இவையெல்லாம் இயற்கையின் சாதாரண விளைவா, இல்லையெனில் பழமையான தமிழ் நாகரிகத்தின் மறைக்கப்பட்ட மரபுகளா? இந்த பிரமிட் மாதிரியான மலைகளின் மர்மம் இன்னும் முழுமையாக வெளிச்சம் பார்க்கவில்லை. இந்த மலை ரகசியம் பற்றிய உங்கள் கருத்து என்ன? கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரியான தமிழ் மர்ம கதைகள் தொடர்ந்து வரும்.